அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ரெண்டு கிரகத்தோடைய ஆணவத்தை எப்படி குறைப்பது? குரு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு கிரகம் எப்பயுமே ஒரு ஆணவம் உடையது. ஏன்னா பல பேருக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய அந்த குரு பகவான் எப்பயுமே வாழ்க்கையில் வந்து அவருக்குன்னு வந்து ஒரு கௌரவம் இருக்கும், உச்சத்தில் இருக்கும். ஏன்னா நான் வாத்தியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த குரு என்று சொல்லக்கூடிய ஆணவம் உடைய, ஆணவமும் இல்லை, ஒரு யாரையுமே கொஞ்சம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து மதிக்காத தன்மை அப்படின்னு தான் இருப்பாங்க. காரணம், நம்மை விட வந்து பல மடங்கு சில கருத்துக்களை தெரிந்திருக்கிற ஒரு நபருக்கு நம்ம முன்னாடி போய் உட்காந்து சில கருத்துக்களை சொல்லும்போது வந்து கொஞ்சம் ஏளனமாக தான் பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு குருவை பார்க்க போகிறீர்கள், அவரிடம் காரியம் சாதிக்க வேண்டும். இதானே இப்போ பிரச்சனை. ஒரு குருவை பார்க்க போகிறீங்க, அப்போ வந்து அந்த குருவை பார்க்க போகும்போது நீங்கள் வந்து என்ன ஆதிபத்தியம் உடைய ஒரு நடைமுறையில் நீங்கள் போகணும். போய் வந்து அவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து நமக்கு போன ஒரு விஷயத்திற்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு இதை நாம் பெற்று வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தில் தான் நாம் போகிறோம். அப்போ நீங்கள் என்ன செஞ்சு செஞ்சு போனீங்கன்னா உங்களுடைய காரியம் சக்ஸஸ் ஆகும். அதற்கு எந்த கிரகத்தை நீங்கள் யூஸ் பண்ணணும், எந்த கிரகத்தை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. செவ்வாய் குருவோடைய அந்த, அதாவது வந்து நல்ல குருக்களுக்கு இது வந்து நான் சொல்லலை, கொஞ்சம் தெம்பாக தெளிவாக எதையுமே விட்டு கொடுக்க முடியாத தன்மையில் இருக்கின்ற குருவுக்கு நீங்கள் போய் வந்து அவரிடம் காரியம் சாதிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாயைத்தான் பிடிக்கணும். ஏன் செவ்வாயை பிடிக்கணும்? அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகனைத்தான் பிடிக்கணும். அப்போ பிரணவ மந்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரம்மனிடம் கேட்க, பிரணவ மந்திரத்தை போய் வந்து பிரணவ மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னு பிரம்மன் மறந்து விட அவரை சிறையில் தள்ளியவன் யார்?
செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகன். அப்போ பிரம்மனையே வந்து என்ன சொன்னான்னா ஜெயிலில் வச்ச ஒரே ஆள் யாருன்னா செவ்வாய் தான். அப்போ எந்த ஒரு குருவை நீங்கள் பார்க்க போனீங்கன்னாலும், உள்பட என்னையும் சேர்த்துத்தேன், பார்க்க போனீர்கள் என்று சொன்னால் முருகனை கும்பிட்டு போங்கள். அன்று ஒரு நாள் எந்த குருவை பார்க்க போனாலும் உங்களுடைய முருகனுடைய படத்தை பாக்கெட்டில் வந்து என்ன சொன்னால் சின்ன சைஸில் கிடைக்கும் இல்லையா, அதை பாக்கெட்டில் வச்சுட்டு போய் உட்காருங்க. அன்று அந்த குரு என்ன செய்வார்னா, செவ்வாய் உச்சமாகின்ற மகரத்தில் வந்து குரு நீசம். அப்போ செவ்வாய் நீசமாகின்ற மகரத்தில் வந்து குரு நீசமாயிடுவார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? எல்லோரும் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? குருவை பார்க்குறதுக்கு என்ன செய்யணும்? வியாழக்கிழமை போவீங்க. இது உங்களுடைய உண்மைத்தன்மையான குருவை விட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். குருவை பார்க்க போய் என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கிழமை போகணும், காரியம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா அவர் வந்து அன்னைக்கு வந்து என்ன செய்வார்னா வந்து சாந்தமாயிடுவார். செவ்வாயின் நாளில் குரு வந்து என்ன சொன்னா அங்கே அந்த இடத்துல சாந்தமாக நீசமாயிடுவார். நீங்கள் வந்து செவ்வாயுடைய நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்திற்கு போகும்போது முருகனுடைய படத்தை வைத்து கொண்டு போகும்போது உங்களுக்கு அந்த காரியம் வந்து சுலபமாக ஈஸியாக முடிஞ்சிரும். இது கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா குருவை கட்டுப்படுத்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகனை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற அத்தனை குருக்களுக்கெல்லாம் தலைவர் யார் தெரியுமா? குருவின் தலைவர், எல்லா குருக்களுக்கும் தலைவர் யார் என்று சொன்னால் பிரம்மதேவன். பிரம்மன் என்று சொன்னால் குரு என்று அர்த்தம். அப்போ எல்லா குருவுமே வந்து என்ன சொல்கிறான்னா பிரம்மதேவனை வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாத்துக்கும் ஹெட்டு அவர் தான். அந்த மாதிரி. அதனால் குருவை கட்டுப்பாட்டில் கொண்டு வர செவ்வாயை கையில் எடுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிரும். போய் சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஆணவத்தோடு போகக்கூடாது. உங்களுக்கு காரியம் நடக்கணும், பணிஞ்சு போங்க. அந்த பணியை வைக்கிறதுக்கு என்ன சொன்னால் அதை அவர் பணிகின்றதுக்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன சார் ஆட்டோமேட்டிக்கே வந்து என்ன சார் சாந்தமாயிடுவார். இதுதான் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது. சரி, செவ்வாய் என்று சொன்னால் ஆணவம். இப்போ இந்த செவ்வாய் என்று சொன்னால் ஆணவம், குதர்க்க பேச்சு, இதெல்லாம் வந்து செவ்வாய்ட்ட இயற்கையாக உண்டு, செவ்வாய் ஆதிபத்தியம் உடையவர்கள். அப்போ மண், பாறை இதெல்லாம் செவ்வாயோடைய ஆதிபத்தியம், செவ்வாயோடைய காரம். அப்போ இந்த செவ்வாயோடைய ஆணவத்தை வந்து குறைக்க, அதிகாரத்தை கொடுக்க, எவனுக்கும் மடங்கி பேசாத தன்மை, அகம்பாதமாக பேச, திமிரா பேசுகிறவனையெல்லாம் என்ன செய்யணும்னா வந்து இதை குறைக்க அரச மரம் என்ன செய்யும்னா வந்து என்ன சொன்னால் பாறை இடுக்கில் வளரும். அரச மரம் என்பது குரு. அப்போ அரச மரம் குரு. எனவே செவ்வாய் செயலை குறைக்க என்ன செய்யணும்? குருவை நாடு. செவ்வாயுடைய செயலை குறைக்கிறதுக்கு குருவை நாடு. ஏன்னா குரு உச்சமாகின்ற கடகத்தில் செவ்வாய் நீசம். அப்போ ஒரு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய யார்? போலீஸ் ஸ்டேஷன் செவ்வாய், மருத்துவம் செவ்வாய், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய். அதாவது வந்து செவ்வாயுடைய ஆதிபத்தியம் போலீஸு, வனத்துறை, அதுக்கடுத்து ஃபயர் சர்வீஸு, அதுக்கடுத்து என்ன மருத்துவத்துறை, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டுமானம் தொழில்களில் வந்து கடைசியில் கணக்கு முடிக்கும்போது சண்டை போடுவாங்க. யாருன்னா வீட்டில் கடைசியில் கணக்கு முடிக்கும்போது அளவில் சண்டை போடுவான். என்னடா வந்து போராட்டமாக இருக்கும், என்னடா இவ்வளோ வீடு கட்டி நிம்மதி இல்லாமல் இருக்கே அப்படின்ட்டு. எனக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்தேன், சண்டை போட்டு தான் போனான். வேறு வழி வேறு எப்படியோ சமாளித்து முடிச்சிட்டோம். அப்போ என்ன செய்யணும்னா இந்த செவ்வாயோடைய ஆணவத்தை குறைக்க குருவை நாடு. குருனா யார்? சித்தர்கள். சித்தர்கள் வந்து வழிபாடு பண்ணி, இந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், ஒரு கேஸ் விஷயமாக போகிறோம், அதுக்கடுத்து மருத்துவத்துறையில் போய் வந்து ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும், நோய் நொடிகளில் போகிறவங்க என்ன சொல்கிறான்னா குருவின் படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சுருக்கோங்க. சித்தர்களுடைய படத்தை யாருடைய படத்தை வேணாலும் நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அதற்கடுத்து பிரம்மாவுடைய படத்தை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு இந்த இடத்துக்கு செவ்வாயுடைய ஆதிபத்தியம் இடத்தில் போய் அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய ஆணவத்தையும் அகம்பாதத்தையும் வந்து தவிர்த்து சுமூத்தான ஒரு நிலைமைக்கு வந்து நாம் வந்து போன காரியம் நடப்பதற்கு உங்கள் பாக்கெட்டில் வந்து என்ன சொன்னோம், குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் பிரம்மதேவனாக இருந்தாலும் சரிதான், அல்லது என்ன சொல்கிறான்னா யார் சித்தர்களுடைய படத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க. அங்கே நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக நல்லபடியாக நன்மையாக நடக்கும். அப்போ செவ்வாய் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு நேசம், குரு உச்ச வீட்டில் வந்து செவ்வாய் நேசம். அப்போ செவ்வாயை கட்டுப்படுத்த குருவை பிடி, குருவை கட்டுப்படுத்த செவ்வாயை பிடி. இப்படி பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக காரியம் சக்ஸஸ். இதெல்லாம் சூத்திரங்கள், சின்ன சின்ன சூத்திரங்கள். இப்படி போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும், எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல தீர்வுகள் கிடைக்கும். அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, யாருமே எங்கேயும் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதற்குண்டான மேக்னட் பவரை வந்து பையில வச்சுட்டு போங்க. அந்த சித்தர்களுடைய வழிபாடு பண்ணிட்டு போங்க. இந்த பக்கத்தில் முருகனுடைய வழிபாடு பண்ணிட்டு குருவிடம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாம் போங்க. எல்லாமே வந்து என்ன சொன்னா உங்களுக்கு சாதகமாகவும் இயல்பு நிலையாகவும் சுமத்துனஸாக இருக்கும். ஒரு கிரகம் ஒரு கிரகத்தை கட்டுப்படுத்தும்.
ஒரு கிரகம் ஒரு கட்டுப்படுத்தும். அவன் வீட்டில் இவன் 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 நீசம், இவன் வீட்டில் அவன் நீசம், என்ன செஞ்சிருவாங்க? அப்போ அந்த காரியங்கள் ஈஸியாக சால்வேஷன் ஆகும், சால்வேஷன் ஆகும். அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னால், ஒரு ஆன்மீகம் என்பது 9ஆம் இடம், குரு வீடு. அப்போ அந்த ஆன்மீக வீட்டில் வந்து என்ன சொன்னால், ஒரு சின்ன சின்ன கேள்விகள் வந்து கேட்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் வந்துருச்சு. அப்போ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா, இந்த செயலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு குறை இருப்பதை வந்து கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சிங்கிறதுனால அந்த இடத்துக்கு போகும்போது நம்மளை மதிக்க மாட்டாங்க. அங்கே குரு எனது நாங்கள் குரு, நாங்கள் 9ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த சமாதி, ஜீவசமாதியை நாங்கள் வச்சுருக்கோம், எங்களை யாராவது கேள்வி கேட்கக்கூடுமா அப்படிங்கிற ஒரு ஆணவம் வந்துட்டு, அப்போ அந்த இடத்தில் வந்து நாம் போய் வந்து கும்பிட்டே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு, ஏன்னா நம்மளுடைய ஜாதகம் அப்படி. அப்போ அங்கே யார் வந்து என்ன வலிமையானவன், வலிமையானவன் என்று சொல்லக்கூடியவன், அந்த சமாதிக்கு சொந்தக்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த சித்தருடைய சொந்தக்காரனா பிளட் ரிலேஷன், அவனை பிடிச்சாச்சு. அவனை பிடிச்சவன் என்ன சொன்னான்னா, உண்மை இதுதான் நிலைமை நடந்ததுங்க அப்படின்னு சொன்னால், அப்படியா நீங்கள் வாட்டி பேசாமல் இருங்க நான் பார்த்துக்கிட்றேன். அப்போ அந்த நபரை அந்த இடத்துல நான் முன்னிறுத்த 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 என்ன சொல்கிறேன்னா, குரு என்ன செஞ்சார், செவ்வாயை அந்த இடத்துல வலிமைப்படுத்தணும். குரு அமைதியாயிட்டார், குரு அமைதியாயிட்டார். அங்கே இருக்கிற அந்த சமாதியான குரு நமக்கு இம்சை பண்ணலை, அருளை கொடுக்கிறார், பொருளை கொடுக்கிறார். அதில் நிர்வகிக்கிறவன் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த குரு ஆதிபத்தியத்தை வைத்து கொண்டு நம்மளை கஷ்டப்படுத்துகிறான், வந்தால் ஏதாவது ஒரு சஞ்சலத்தை படுத்துறது. அப்போ அங்கே யார் வலிமை என்பது செவ்வாய். அந்த இடத்துல யார் வலிமையானவன்? அந்த இடத்தில் அந்த ஊரில் இருக்கிறவன், அதற்கு சம்பந்தப்பட்ட அந்த காரத்துவம் உடையவன், பிளட் ரிலேஷன் உடையவன்கிட்ட போய் சொல்லும்போது என்ன செய்கிறான்? நீங்கள் கேட்டது தவறில்லை, நீங்கள் பணம் கொடுக்கீங்க, மாதம் மாதம் பணம் கொடுக்கீங்க, 3 தடவை பணம் கொடுக்கீங்க, 15,000 ரூபா கொடுக்கீங்க, நீங்கள் வந்து உணவில் வந்து அவியல் போடவில்லை என்று கேட்டது தப்புன்னு நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? மக்களுக்காக தானே கேட்டீங்க, நீங்கள் அவியல் சாப்பிட்றதுக்காக கேட்டீங்க, மக்களுக்கு தானே கேட்டீங்க, மக்களுக்கு தானே அந்த உணவு பண்ண மாதிரி படுகிறது, இது தவறு கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, அந்த ஜீவசமாதியில் முதல்ல என்ன சொல்கிறான்னா, அவர்களுக்கு ஒரு அந்த அந்த தாற்பயத்தில் உள்ளே போய் என்ன சொல்கிறான்னா, முதல் பிரசாதத்தை எடுத்து கொடுக்கணும். குருவோட இடத்துல செவ்வாய் உள்ளே போய் என்ன செஞ்சிருவார், அப்படியே எடுத்து அதுக்குண்டான இதில் கொடுத்து முதல்ல தான் வச்சுடுங்க, போய் சாப்பிடுங்க, பர பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வல்லமை யாருக்கு உண்டா? குருவிடம் சாதிக்கக்கூடிய வல்லமை செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாயை வீழ்த்தக்கூடிய தன்மை வந்து என்ன சொல்லணும், குருவிடம் உண்டு. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து ரொம்ப மைண்டூட்டாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஜோதிடம் இன்றைக்கு அருமையாக பேச வைத்திருக்குது. அதற்கு வந்து என்ன சொன்னால், பராசர முனிவருக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கு தான் நன்றி சொல்லணும் என்று கூறி, நீங்களும் இது மாதிரி ரொம்ப தெளிவாக எல்லா மனிதர்களும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, குறித்து வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா விஷயங்கள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.